என் பேர் விஜய். நான் எரிச்சிலேருந்து வரேன். அறந்தாங்கி தாலுக்கா, புதுக்கோட்டை மாவட்டம். நாங்கள் பாட்டிக்கு வந்து கால் இதுக்கு முன்னாடி நடக்க முடியாது, சுத்தர படுத்த படுக்கையாக தான் இருந்தாங்க. ஒரு லோக்கலில் உள்ள ஹாஸ்பிட்டலில், அங்கே உள்ள ஹாஸ்பிட்டலில் பார்த்தோம். சரியாகலை, ஒன்றும் க்யூர் ஆகாமல் இருந்துச்சு. இங்கே முத்துமீனாட்சி கொண்டு வந்தால், முத்துமீனாட்சி கொண்டு வந்து சிவ பிரகாஷ் சார் தான் ஃபஸ்ட்டு எமர்ஜென்சி வார்டில் பார்த்தாப்புல. பார்த்துட்டு ஓரளவு மெடிசன் இதெல்லாம் வச்சுருந்து ஒரு 15 நாள் ஸ்டேயில் இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து 15 நாளுக்கு அப்புறம் கொஞ்சம் அவங்களே இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி அவங்களே நடக்கலாம் ஆரம்பித்தாங்க. இப்போ இடையில வந்து மந்த்லி செக்கப் மாதிரி வந்து பண்ணிக்குவோம். எமர்ஜென்சியாக எதுவும் முடியலைன்னா திரும்ப கூட்டிகிட்டு வந்து பார்ப்போம். இங்கே உள்ள ஹாஸ்பிட்டலில் வந்து எல்லாமே நிர்வாகம்லேருந்து எல்லாமே வந்து உங்களுக்கு பெனிஃபிட்டாக தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. செவிலியர்லேருந்து டாக்டர்லேருந்து எது நாங்கள் கேட்டாலுமே அவங்க வந்து எங்களுக்கு உதாரணமும் எல்லாமே சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இந்த இதுக்கு இந்த மாதிரி பண்ணோம்னா ஓகே அப்படின்னு அவங்களும் அதை தான் சொல்லி இது பண்ணியிருக்காங்க. இப்போ முன்னாடி இருந்ததுக்கு இவங்க நடந்து அவங்களே வந்து இப்போ எதாக இருந்தாலும் அவங்க வேலையை அவங்களால பார்த்துக்கிறதுக்கு ஓரளவு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி வந்திருக்காங்க. இது வந்து இப்போ ஓரளவு எங்களுக்கு பாட்டிக்கு வந்து கொஞ்சம் அவங்களும் வீட்டில் வந்து அவங்களும் ஸ்ட்ரெயின் இல்லாமல் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்காங்க. இதுக்கு
என் பேர் தில்லைநாயகி. குணமாயிடுச்சு எனக்கு. சிவா சாருக்கும் நான் நன்றி சொல்லிட்டு நான் அன்னைக்கு ஊருக்கு கிளம்புறேன்.